அறுபத்தையாயிரம் ரூபாய் கட்டி நான் இங்க இருக்கிறேன். ஏன் எனக்கு இப்படி
අනිත් ඊයේ පොලිසියෙන් ඒකල ආවිලා කියලා ගියා. එයාට මේ වැඩේ කරගෙන දෙන්න කවුරුත් හිටියාර කරන්න.
எனக்கு என்ன பைத்தியமா இவ்வளவு? நான் நல்ல பெருசா நகை போட்டுட்டு நான் சுத்திட்டு தெரியலாமே. ஏன் நான் கஷ்டப்பட்டு நாக்கு வலிக்கிறதுக்கு நான் இந்த நாய்களுக்கு பைக்ல போய் ஆக்சிடென்ட் பட்டு மண்டை உடைஞ்சு சாகாம ரோட்ல உள்ள நாயை கொண்டு வந்து
நல்ல உங்களோட வேலை
ஊருக்காக்களுக்கு விருப்பம் இல்லை.
நான் உங்களுக்கு சொல்றது விளங்குதா? எங்கட வீட்டை நாய் இருக்கு. எங்களுக்கு நாய் நாய் வளர்க்கறதுல எந்த பிரச்சனை, அது ஒரு நல்ல விஷயம். ஆனா நீங்க கொண்டு போய் இதை ஒதுக்குப்புறமா இருக்கலாம்.
இல்ல இல்ல, இங்க இங்க வாங்க. சத்தம் கிட்ட ஒண்ணும் போட வேண்டாம் சாமி, அமைதியா இருங்க.
பிறந்ததுல இருந்து நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன். இதுதான் என்ற வீடு.
நீங்க உங்களோட நாய்களை வந்து நீங்க வீசாதீங்க, ஆபரேஷன் பண்ணுங்க. நாங்க நேத்துல இருந்து நான் சாப்பிடல தெரியுமா? நாய்க்கு விஷம் வைப்பேன். எனக்கு நாய் தான் பிடிக்கும். ஏன் இப்படி செய்றீங்க எனக்கு?
ஒரு கட்டத்துக்கு மேல மழை பெய்யுற காலத்துல எப்படியும் அந்த டொய்லெட் மணக்கத்தான் பார்க்கும். அப்படி இவங்க டொய்லெட்டை அள்ளி ஒரு குழிக்குள்ள போட்டாலும் பாத்ரூம் இருக்கிறதவங்க என்ன செய்வாங்க? நாய்கள்ட வாய்கள்ல இருந்து வடிகிற அந்த கழிவுகள், எச்சிக எச்சங்கள் எப்படி மழை பெய்யும் போது இது இந்த இது புட்டி நிலம். இந்த புட்டி நிலத்துல இருந்து கீழே உள்ள நிலம் எல்லாத்துக்கும் இந்த தண்ணி பரவும்.
பிரச்சனையா நாங்களும் எடுக்கல சார். நாங்களும் வந்து நேத்துல இருந்து ஜிஎஸ்க்கு சொல்லி ஆர்டிஏக்கு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. யாருமே வர்றாங்க. அவங்க அவங்களோட பாட்டுல இப்ப நாயை கொண்டு வந்து உள்ளுக்கு விட்டாங்க. ஒரு
மாதிரி நீங்க வந்து சரி, இப்ப ஊருக்குள்ள இருக்கிற தலைவர் மாதிரி ஆட்கள் இருக்குதானே, கோவில்ல பூசாரி, இது சீதா கமிட்டி தலைவர், ஜிஎஸ், டிஎஸ், அதே மாதிரி கதைச்சிட்டு பார்ப்போம் வந்து என்ன சொன்னா போலீஸ் பெரிய ஆட்கள் இருக்கு, அவரோட கதைச்சு இது நிப்பாட்டும். කොහෙද ගම?
ගම වවුනියාව.
වවුනියාව. මේ ගම මේ ගමේ
පූන්තෝට්ට මාරම්බකුල. මේක මම ගත්තා fifteen years මේ කාණියට. කවුරුත් ආවේ නෑ මෙතන. දැන් තමයි
சார், காணி எடுத்து அவங்க வீடு கட்டுறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நாய் வளர்க்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து தனிப்பட கொண்டு வைக்கலாம்.
காணி எடுத்து ஊருக்குள்ள இது வீட்டை சரிக்கிறது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இப்போ நாய் வழக்கு கேஸ் தான் பிரச்சனை.
நான் உங்களோட இதுக்கு நான் அனுமதி ஓகே. நீங்க சொல்றதுக்கு எல்லாம் நான்
யாரு சார் பெர்மிஷன் எடுத்திருக்கா நீங்க அதுக்கு? இல்லதான் அது அதுக்கு யார் சார் பெர்மிஷன் எடுக்கணும்?
இல்ல, நான் ஒருத்தட்டே எடுக்கல.
ஜிஎஸ் இருக்கு, டிஎஸ் இருக்கு, அது ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய தலைவராக்கள் இருக்குது, அவரோட கதைக்கு போகணும் ஸ்டார்ட். சரி, அது இல்லாட்டி இது ஊருக்கு ஆக்கள் விருப்பம் இல்லாட்டி பிரச்சனை. அது ஊருக்கு இருக்க சீனியர்
அவங்க என்னன்னா பயப்படுறாங்க. மழையால தண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் அந்த இப்ப இங்க வெட்டினரி டாக்டர் வந்து வெட்டினரி டாக்டர் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு கிளியர் பண்ணுனாங்கன்னா அது ஓகேவாகும். ஏனென்றா இப்ப ஒரு குடும்பம் ரெண்டு நாய் வளர்த்து அதை ஆப்ரேஷன் பண்ணி குட்டி போட்டு அதை வீசாத அளவுக்கு இவங்க பார்த்தாங்கன்னா நான் நோர்வேல வந்து இப்படி செலவழிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்க நல்ல நகையை போட்டு நல்ல பட்டு சாரி கட்டிட்டு நான் இருக்கலாம். நீங்க வீசுற குட்டியை நேற்று ஒரு ஆட்கள் வந்து எனக்கு கேட்டாங்க, ஒரு வயசு போன அம்மா ஐயாவும் அஞ்சு குட்டி போட்டிருக்கு. நான் சொன்னேன் நான் எடுக்க மாட்டேன், தயாட்ட போய் கேட்டுட்டு கமிஷன் எடுத்துட்டு வாங்க, நான் எடுக்கிறேன். இன்னொரு ஆட்கள் வந்து சொன்னாங்க ஆணியால நாயை அடிச்சு காயம் வந்துடுங்க. நான் சொன்னேன் நான் எடுக்க மாட்டேன், ஏன்னா போலீஸ் பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அப்ப அப்படி நீங்களே நாயை செய்யறீங்க, நீங்க ஆபரேஷன் பண்ணி உங்களோட வீட்டு நாய்க்கு நீங்க சாப்பாடு கொடுத்தா நானே கஷ்டப்படணும்.
அது கஷ்டம்.
ඒකේ
මේ
இல்ல, நானே கஷ்டப்படணும்.
கொஞ்சம் அவசரப்பட்ட நினைக்கணும். கொஞ்சம் தப்பிச்சுட்டு பார்ப்போம்.
அது சார், நான் உங்களுக்கு சொல்றது விளங்குதா? எங்கட வீட்டுல நாய் இருக்கு. எங்களுக்கு நாய் நாய் வளர்க்கறதுல எந்த பிரச்சனை, அது ஒரு நல்ல விஷயம். ஆனா நீங்க கொண்டு போய் இதை ஒதுக்குப்புறமா இருக்கலாம். அந்த வீட்டுல ரெண்டு- எங்கட வீட்டுல வயசு போன ஆட்கள் இருக்காங்க. ஒரு இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் என்ன செய்வீங்க? காத்த கட்டுப்படுத்துவீங்களா?
நான் நாயால நோய் வராம நான் பாக்குறேன்.
அதெல்லாம் அக்கா, இது சார், இது நாலு இடத்துல ஏற்கனவே வளர்த்து தான் இப்ப இதுக்கு முதல்ல இந்த
இங்க வந்திருக்கு. இல்ல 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 நாலு இடத்துல ஒண்ணு
அங்க அனுப்பி விட்டுருக்காங்க நாயெல்லாம். இப்ப திருப்பி இங்க வந்து போடுறாங்க.
ඔය ඇතුලේ ඇවිල්ලා ලෝවෙක නෑ.
இது எங்க சரி அது அங்க பெர்மிஷன் எடுத்து போறதுதான் அது அது
இல்ல சார், ப்ளீஸ், நான் சொல்றது கேளுங்க சார். நீங்க தமிழ் தானே, நான் தமிழ் தானே, நான் சொல்றதை கேளுங்க.
எல்லாத்தையும் நீங்க முறைப்படி செஞ்சு வந்திருந்தீங்கடா இப்ப நீங்க அந்த பட தேவையில்லையே.
என்ன பிரச்சனைனா, நாய் கொண்டு வர
முறைப்படி வீட்டு திட்டம் வார நேரம் வந்த ஆக்கள் இப்ப நாய் கூடு கட்டுற நேரம் தான் வாராங்க.
வந்திருக்கு.
இருங்க, இருங்க, இருங்க.
நாங்க இதே ஊர்ல தான் இருக்கோம். நாங்க இதே ஊர்ல தான் இருக்கோம். பிறந்ததுல இருந்து நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன்.
சரி தம்பி, நாங்களும் வாரே தானே காணி.
இல்ல இல்ல, இங்க இங்க வாங்க. சத்தம் கிட்ட ஒண்ணும் போட வேண்டாம்.
பிறந்ததுல இருந்து நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன். இதுதான் என்ற வீடு.
அமைதியா இருங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
වැඩේ පටන් ගන්න කල ඔහොම අපි නවත්තමු. වාගේ බිල්ඩින් හතරේ හදාගන්න.
ඔව් කොහෙන් ඉන්නේ එතකොට තේරෙනවා.
ரைட், இப்ப ඒක පොඩ්ඩක් බලමු අපි.
පොඩ්ඩක් එන්න පොඩ්ඩක් එන්න.
வாங்க, வா, வா.
රුපියල් අටදාහකට දැන් මාළුයි ආලුයි අරන්
මාත් එක දැන්නේ.
දවසකට වාහන කීයකට හැප්පිලා මැරෙනවද? මේ අපි මූට කන්ට දෙනවා, එයා අනිත් උස්සන්න අමාරුයි. ඈ ඒක උඹලා
உங்களோட நாய் வேண்டாம் வா. நீங்க உங்களோட நாய்களை வந்து நீங்க வீசாதீங்க, ஆபரேஷன் பண்ணுங்க. நாங்க பண்ணி தரோம் ஃப்ரீயா, நான் பண்ணி தரேன்.
එක වේලක් කෑම දුන්නට.
நான் ஆபரேஷன் பண்ணி தரேன். நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க? இப்ப நான் நேற்று போக வேண்டிய நான் ரெண்டு நாள் அறுபத்தையாயிரம் ரூபாய் கட்டி நான் இங்க இருக்கிறேன். ஏன் எனக்கு இப்படி ஏய்,
අනිත් ඊයේ පොලිසියෙන් ආවා. ඒක ලාවිලා කියලා ගියා. එයාට මේ වැඩේ කරගෙන දෙන්න කවුරුත් පිටියාර කරන්න එපා කියලා.
அடி, இங்க.
ඔක්කොටම කියලා ගියා. ඊයේ අවස පොලිසියෙන් ආවා.
எம்மா, ඊයේ இல்ல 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 அவன் இருக்கட்டும்.
ඉතින් අපි කන්ටනේ දෙන්නේ විකුණන්න නෙවෙයි.
சரி ஓகே, சரி ஓகே ஓகே பண்ணுங்க. நீங்க குட்டிகளை வீசாதீங்க. இந்த தாஸ்நார்ல போய் பாருங்க, குழாய் கிணத்துல ஒரு நாய் வந்து நோய் பிடிச்சு போய் இருக்கு. நான் அதுக்கு ஒவ்வொரு நாளும் சாப்பாடு வச்சுட்டு வரேன் பகல்.
හොඳ වැඩක්.
Yeah.
මොකද දන්නවද, අසරණ වෙලා පාරේ මැරලා යන සතෙක් හොයාගෙනලා බෙහෙත් කරලා ඒක හොඳයි.
මෙයාට ආදරේ සත්තු ඔක්කොම බලා හිටියේ.
ඒක මනුස්සකම
மனம் மனிதனையும் சேர்த்து தான் காப்பாத்துறேன். பைக்ல போய் ஆக்சிடென்ட் பட்டு மண்டை உடைஞ்சு சாகாம ரோட்ல உள்ள நாயை கொண்டு வந்து
நல்ல நல்ல உங்களோட வேலை நல்ல புண்ணியம்.
ஊருக்காக்களுக்கு விருப்பம் இல்லை.
பட் ஜிஎஸ் அங்க எங்க ம், வேப்ப- நெல்குளம் என்ன பிரதேச சபையில நான் கொடுத்துட்டேன். பட் தக்கால என்ன ඔක්කොම වෙලාව තියෙනවා.
කමන්නේ දැන් මෙහෙමයි. දැන්ට මේ තියෙන ප්‍රමාණය දැන් අපිට මේක නවත්තන්න කියන්න අපිට බලයක් නෑ. හරිද? ඒ ඔයගොල්ලෝගේ මේ හැබැයි නීති අනුකූලව මේක පවත්වා යන්න කටයුතු කරන්න.
ඔව් සර්. ඔව්.
මොකද ගමේ මිනිස්සුන්ටත් හිරියක් නැති වෙන්න.
මේගොල්ලෝද කියන්නේ වෙලාව ඕනේ අපිට. මම එයාට කිව්වා, තනියම කිව්වා, ම- අක්කේ ඔයාට මේ මේ වලව්. வணக்கம், நான் ரசீனா, நோர்வேல இருந்து வந்திருக்கிறேன். ராசி டெக்ஸ்டைல் என்று சொன்னா நோர்வே ராசி டெக்ஸ்டைல் தான் கிட்டத்தட்ட இப்போ உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். ஆஹ் நான் நாய் வளர்க்குறேன்றது சொல்லி. நாயின்டா எனக்கு அவ்வளவு விருப்பம். காரணம் என்னன்னு சொன்னா எந்த வீட்லயும் ஒரு ஜீவன் இருக்கு, அதால அப்படித்தான் மற்ற ஜீவன்களுக்கும் பசிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் ஆஹ் போன வருஷம் ஆஹ் இலங்கைக்கு வந்தேன்னா வந்த இடத்துல சில குட்டிகள் வந்து பசியில கண் திறக்காத குட்டிகளை ரோட்ல கொண்டு வந்து விட்டு வச்சிருந்தவங்க. அப்ப நாங்க அதை எடுத்து அஞ்சு குட்டியை நாங்க வளர்த்தோம். யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு தம்பி எந்த வீடியோக்குள்ள பார்த்துட்டு அவர் நாய்க்குட்டி அக்கா வச்சிருக்கிறேன், நீங்க வவுனியாக்கு எடுப்பீங்களான்னு கேட்டேன். அப்ப எந்த அந்த இன்னொரு பிளாட் வீடு வந்து எம்டியா இருந்தது, சாரி வாடகைக்கு இருந்தது. அதை நான் வந்து அவங்கள எழும்ப சொல்லி போட்டு மாசம் நான் ஐம்பதாயிரம் எடுக்கலாம், எழும்ப சொல்லி போட்டு அந்த வீட்டுல நான் நாய் வளர்க்க வலிக்கிட்டேன். அப்ப நாங்க வளர்க்க வலிக்கிட்ட பிறகு நாங்க வீடியோக்கள் போட போட சனங்கள் கொண்டு வந்து தர வலிக்கிட்டது வீசுறாங்கன்னு சொல்லி. நானும் அங்க இருந்து குட்டியை வீசாதீங்க, பால் கொடுங்க, ஆப்ரேஷன் நாங்க ஃப்ரீயா பண்ணி தரோம், எங்கள்கிட்ட குட்டிகளை ஒப்படைங்கன்னு சொல்லி நான் தொடர்ச்சியா சொல்லிக்கொண்டே இருந்தேன். இப்ப அந்த வீடு வந்து ஐயாவுக்கு பொறுப்பு கொடுத்துட்டேன். ஆஹ் அந்த வீட்டையும் நாய்க்குட்டிகளையும் ஐயா பார்த்துக்கொள்ளுங்கன்னு பொறுப்பு கொடுத்துட்டு நான் நோர்வேல இருந்து இப்ப இங்க வந்து என்னுடைய இன்னொரு காணி பதினாறு வருஷம் சும்மா தான் இருக்கு. அந்த காணி இந்த காணி இந்த காணி எல்லாம் பதினாறு வருஷம் சும்மா இருக்கு. நாங்க வந்து எனக்கு நாள் காணாது பெர்மிஷன்கள் எடுக்க. அப்ப நான் ஒருக்கா ஜிஎஸ் கிட்ட சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன், கட்டுறேன் சார், ஆனா நான் பெர்மிஷன் நான் எடுக்கிறேன். டிஎஸ் பிரதேச சபையில போய் இது ஒன்று கொடுத்தேன் நான். ஆஹ் ஒரு ஓப்பனிங் இது ஒன்று கொடுக்க பாவம் சொன்னா நீங்க செய்யறது நல்லது, ஆஹ் கண்டிப்பா பெர்மிஷன் எடுங்க. அப்ப நான் சொன்னா ஓகே எல்லாம் அப்பாட உறுதி தான் இந்த காணி, அப்ப நான் எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு வந்து கட்டி கொண்டு இருக்க இவங்க இப்படி பிரச்சனை. இப்ப பெர்மிஷன் டக்குன்னு த- எங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் டைம் எடுக்கும், நாங்க கொடுத்து வர டைம் எடுக்கும். இப்ப இவ வந்து என்னட்ட முதல் சண்டை பிடிச்சது வந்து இந்த காணியை வந்து ஆட்கள் வந்து வேண்டாங்க இல்ல இல்ல. அப்ப நான் வர சொல்லி எந்த ஒரு கதையும் கதைக்கல, காணி அஞ்சு லட்சத்துக்கு கொடுக்குறேன்டா, ஓகே ஒரு ரூபா குறையாம நான் அந்த காணியை எடுக்கிறேன், உங்களுக்கு காணி விற்கல தானே பிரச்சனை டாக் ஷெல்டரால, ஓகேன்னு சொல்லி நான் எடுக்கிறேன். இப்ப நான் வந்து சிஸ்டமா தான் கட்டுறேன். அப்ப அவ போய் யார்கிட்ட எல்லாம் கதைச்சு திருப்பி பிரச்சனை பண்ணி பொடியங்கள் எல்லாம் வந்து சண்டை பிடிச்சி எந்த மனுத்தியாலத்துக்கு ஒரு பொடியம் வந்து சண்டை. அப்ப நான் இந்த வேலையை பாக்குறதா இந்த உயிர்களை பாக்குறதா விஷம் வைப்பேன்னு சொல்றாங்க. ஒரு பொடியன் வந்து சொன்ன வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன், விஷம் விஷம் வைப்பேன். அப்ப நான் போக இல்லைம்மா, விஷம் வைக்கிறேன்னு சொன்ன பிறகு நான் ஒரு போக இயலாது. இங்க வந்து நான் ரெண்டு நாள் இப்ப மூணு நாள் டிக்கெட்டை மாத்தி போட்டிருக்கிறேன்.
இப்ப நான் போனா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா நான் சாப்பாடு ரெண்டு பேர் நாற்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு வேலைக்கு ஆள் பிடிச்சி நான் நாய்க்குட்டி நாற்பது நாய் தான் இருக்கு. இதுல தாஸ் நகர்ல போய் பாருங்க, உடம்புல ஒரு முடி கூட இல்லாம சுருங்கி தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம ஒரு நாய் ஒன்று இருக்கு. ஏன்னா அந்த நாயில நனைஞ்சா வருத்தம் வராதா இவங்களுக்கு? என்னுடைய கேள்வி அது. என்ன பிரச்சனை இந்த நாற்பது நாய் ஐம்பது நாய் பாக்குறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனையா? இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அக்கா நீங்க இப்படி ஒரு விஷயம் பண்றீங்களா, இந்தாங்க அஞ்சு லிட்டர் பால், நான் பக்கத்துலதான் இருக்கிறேன், பால் மாடு வச்சிருக்கிறேன், இந்தாங்க பால், இந்தாங்க கீரை, இந்தாங்க அரிசின்னு அவங்க எங்களுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு விழிப்புணர்வே இல்லாம சண்டை பிடிக்கிறாங்க. நான் வந்து சிஸ்டமா தான் கட்டி கொண்டிருக்கிறேன். சும்மா ஏனோ தானோ நாலு இது வச்செல்லாம் கட்ட இல்லை. டாய்லெட் பிஹெச்சை வந்து பார்த்தேன், ஓகே மக்கள் குழம்புறாங்க, நீங்க அந்த சிஸ்டம் படி செய்யுங்க, ஆனா பிரச்சனைன்னு வந்தா நான் பாப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்ப வந்து பார்த்துட்டு போயிட்டேன். அவருக்கு விளங்குது இவங்க சிஸ்டம் படி செய்யறாங்க, கொஞ்சம் தாமதமாகுது. சரி, இப்ப இந்த காணி பிரச்சனைனா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன். கொஞ்ச நாள் எனக்கு வேணும், நான் போய் உழைச்சு தான் காணி எடுக்கணும், என்னட்ட காசு இல்ல, காணி எடுக்கணும். இப்ப நான் என்ன செய்யறது? எனக்கு உலக மக்களே சப்போர்ட் பண்றாங்க நாய் வளர்க்க, இந்த ஊர் மக்கள் சப்போர்ட் இல்ல.
உங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் அனுமதியை பெறாமல் தொடங்கினதுக்கு என்ன உங்களுக்கு தெரியாதா?
உடனே உடனே இல்ல, நான் வந்து டக்குன்னு வந்தேன். நான் ஒரு பதினஞ்சு நாள் லீவ்ல வந்தேன். நான் சரி நான் யோசிச்சேன், எங்களுக்கு கிடைக்கிற லீவை வச்சு சாரி கடை நான் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலை செய்யணும். சாரி, நான் ஞாயிறை விட்டா நான் முன்னூற்றி நாளும் வேலை செய்யணும். அப்ப நான் வந்த நாளைக்குல ஓகே அங்க அப்ரூவலை போட்டுட்டு இங்க செஞ்சு கொண்டு இருப்போம். இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். இந்த இது வந்து முதல்ல கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது இது கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்ரூவல் உடனே தர மாட்டாங்க, எங்கேயுமே அப்ரூவல் உடனே தர மாட்டாங்க. இந்த ரசி நான் நூறு ரூபாய் வந்திருக்கான்னு குத்தி யாருமே தர போறது இல்ல. கொஞ்சம் டைம் எடுக்கும், அவங்க அதை செக் பண்ணி வந்து பார்த்து இது ஓகே. இது ரெண்டு பேர் தங்குறதுக்குரிய வீடு கட்டி கொண்டிருக்கிற இந்த வளர்க்குறாக்களுக்கு எனக்கு என்ன பைத்தியமா இவ்வளவு நான் நல்ல பெருசா நகை போட்டுட்டு நான் சுத்திட்டு தெரியலாமே, ஏன் நான் கஷ்டப்பட்டு நாக்கு வலிக்கிறதுக்கு நான் இந்த நாய்களுக்கு நேத்துல இருந்து நான் சாப்பிட இல்லை தெரியுமா? நாய்க்கு விஷம் வைப்பேன், எனக்கு நாய் தான் பிடிக்கும், ஏன் இப்படி செய்றீங்க எனக்கு?
இருக்குன்னு சொன்னா இதுல நிறைய சமூக பிரச்சனை இருக்குன்னு சொன்னா இந்த மக்களுக்கு இந்த நாய் வளர்ப்பால நிறைய பிரச்சனை இருக்குது. சிறிய கிராமம் தானே, இந்த சிறிய கிராமத்துக்குள்ள இப்ப நாங்க நாய் வளர்க்குறாங்கன்னா இருநூறு நாய் போடும்போது இதுல உள்ளாக்கள் அரசாங்க தொழில் இல்லை, அந்த நாடு கூலி வேலை செஞ்சுட்டு வந்து வேலை செஞ்சு சாப்பிட்றார்கள். அவங்க வந்து படுக்கும்போது நாய்கள் டிஸ்டர்ப், எப்படியுமே நாய் ஊழ விடும் குலைக்கும் அப்படின்றதுல அவங்களுக்கு நித்திரை இருக்காது. அடுத்த இன்னொரு பிரச்சனை, பள்ளிக்கூடம் விட்டு போற பிள்ளைகள், இதுல நிறைய பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகள் இருக்கு. அதுகள் போய்க்கல ஒரு நாய் தவறுதலா வந்து கடிச்சா கூட நாய்களுக்கு தடுப்பூசிகள் இல்லை. அப்ப அதால பிள்ளைகளுக்கு மரணம் கூடி இதால ஏற்படலாம். அடுத்தது ஒரு கட்டத்துக்கு மட்டும்தான் இவங்களால அசிட் ஊத்தியோ என்னவோ செய்து இந்த கிருமிகளை கிருமிகளை அழிக்கிறதுல இந்த மணத்தை கட்டுப்படுத்த முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல மழை பெய்யுற காலத்துல எப்படியும் அந்த டொய்லெட் மணக்கத்தான் பார்க்கும். அப்படி இவங்க டொய்லெட்டை அள்ளி ஒரு குழிக்குள்ள போட்டாலும் பாத்ரூம் இருக்கிறதவங்க என்ன செய்வாங்க? நாய்கள்ட வாய்கள்ல இருந்து வடிகிற அந்த கழிவுகள், எச்சிக எச்சங்கள் எப்படி மழை பெய்யும் போது இது இந்த இது புட்டி நிலம், இந்த புட்டி நிலத்துல இருந்து கீழே உள்ள நிலம் எல்லாத்துக்கும் இந்த தண்ணி பரவும். இவங்களால தண்ணியை கொண்டு போய் கட்டுப்படுத்தலுமா? மழை நேரத்துல இவங்களால கட்டுப்படுத்தி ஒரு குளிக்கல விடையலுமா? ஒரு மழை தண்ணிய விடையலாது, எப்படியும் வெளியேறத்தான் பார்க்கும். இதுக்காக தான், மக்களுக்காகத்தான். இப்ப எந்த காணி இதுல பக்கத்து காணி, எந்த காணி, இந்த காணியை நான் அவ எனக்கு சொன்னவா, நான் உங்களுக்கு அஞ்சு லட்சம் படி ஒரு பரப்புக்கு நான் காசு தரேன், இந்த காணியை தாங்கண்டு. அப்ப நான் சொன்னேன்னா அஞ்சு லட்சம் படி இப்ப நான் அவ என்னைய கூப்பிட்டு கதைச்சவா, கதைச்ச பிறகு நான் சொன்னேன்னா சரி ஓகே, நான் ஒன்றும் சொல்ல இல்லை என்ன சொன்னா அவ மீடியாவுக்கு அறிவிக்கிறான்னு சொல்லி அப்படி சொன்னனால நான் ஒன்றும் சொல்ல இல்லை. அதோட போய் நான் எல்லாரும் இடத்துக்கும் அறிவிச்சேன். அறிவிச்சுட்டு அப்ப பிறகு இன்னொரு ஆள் வந்து எனக்கு போன் எடுத்துக்கிட்டா நாங்க இதை உடனே ரெடி கேஷ்ல எடுக்கிறேன். நான் சொன்னேன் எனக்கு வேணாம், இதுல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இப்ப நாங்க கொண்டு வந்து ஒரு ஏழு பரப்பு காணி இருக்கு, அஞ்சு லட்சம் படி ஏழு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு நான் வித்துட்டு போயிருவேன். நான் வித்துட்டு வேற இடத்துக்கு போயிருவேன். ஆனா இதுல இருக்கிற மக்கள் இதுல தான் இருக்க போறாங்க. இதுல இந்த பிள்ளைகள் குட்டிகள் எல்லாமே இதுல இருக்கிற மக்கள் எல்லாமே அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே கூலி வேலை செய்தாதான், அரசாங்க தொழில் இல்ல, எல்லாரும் கூலி வேலை செய்யற மக்கள். அப்ப அந்த மக்களுக்கு என்ன அண்ட நாடு சாப்பாட்டுக்கே பொருளாதார பொருளாதார ரீதியில நிறைய கஷ்டப்படுறாங்க. இவங்க எப்படி அதுக்கான நோய் வந்தா அந்த நோய்க்கு இவங்க எப்படி மருந்து எடுக்க முடியும்? அதுக்காக செலவழிக்கிறதுக்கு இவங்களுக்கான மு மூலதனம் இருக்கா முதல்ல? அப்ப இவங்க யோசிக்க வேணாமா? அதை இவ சொல்றது சொல்றா, நான் இங்க வந்து வளர்த்து போட்டு நான் வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிருவாங்க. இங்க இருக்கிறதார் பொது மக்கள் மட்டும்தான் இந்த ஊருக்குள்ள இருக்க போறாங்க. இவ போயிருவா, இதுல கட்டி போட்டு ஹோமண்டு கட்டி போட்டு அவ வெளிநாட்டுக்கு போயிருவா. அவ வருவா, அவ இந்த இடத்துல இருப்பாண்டா ஓகே, அவ வந்து இந்த இடத்துல இருக்க சொல்லுங்க, இந்த நாய்க்கொட்டிலுக்குள்ளேயே இருக்க சொல்லுங்க, அவ அவ பராமரிக்க சொல்லுங்க, நாங்க அதுக்கு பிறகு ஓகே.